இவர்களை ஏமாத்தி நம்ம வந்து சம்பாதிக்க முடியாதுங்கிறதுக்காக வேண்டி ஆங்கிலம் வந்து, அதாவது வேற மொழியில மொழிபெயர்க்கிறது ஹராம்ட்டாங்க. ஹராம்னா பாவம். Quran ஐ Tamil ல மொழிபெயர்க்கிறது ஹராம்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப ஒரு 50 ஆண்டுகளாகத்தான் இந்த Quran ஐயே Tamil ல மொழிபெயர்க்கணுங்கிற ஒரு கருத்தை லேசா முளைக்குது. அது Quran ஐ இப்பதான் மொழிபெயர்க்கிறான்னா மத்த புக்கு எப்ப மொழிபெயர்ப்பான்? Quran எங்க இஸ்லாமிய வரலாறுல அரபு மொழியில அம்புட்டு நூல்கள் இருக்கிறது, ஆங்கிலத்தில் அவ்வளவு நூல்கள் இருக்கிறது. நீங்க இணையதளத்துல போய் Islam னு போய் உள்ள நுழைஞ்சீங்கன்னு சொன்னா அவ்வளவு நூல்கள் ஆங்கிலத்தில் எடுக்கலாம். Tamil ல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த 25 வருஷமாக பிரச்சாரம் பண்ண பிறகு வெளியிட்ட அந்த நூல்கள் தான் Islam த்தை பத்தி சொல்லக்கூடிய நூல்களாக உங்களுக்கு கிடைக்குமே தவிர துவக்க கால அந்த வரலாறுகள் போக்குவரத்து எதுவுமே செய்யாம தெரியாமல் இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. அப்ப இப்ப சொல்ல போனால் இப்பதான் Islam கொள்கை அடிப்படையில் மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறது. அப்ப இனிமே தான் அதெல்லாம் போடுவாங்க. Tamil மொழியில புக்கா போடுவதா இருந்தாலும் சரி, முதல்ல Quran ஐ போடணும், அதை வாசிக்கக்கூடியவனை அவனை உருவாக்கணும், அதுக்கு பிறகு அடுத்தடுத்து அவனை தேட்டம் உண்டாகணும். அப்ப Hadhees சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளை போடணும், அப்புறம் வரலாறுகளை போடணும். அதெல்லாம் போடுவதற்கு வந்து Tamil மொழியில வந்து இந்திய மொழிகள்ல வந்து அந்த வாய்ப்புகள் கிடையாது. உருது மொழியில ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைவடைந்திருக்கிறார்கள், மலையாள மொழியில ஓரளவுக்கு நிறைவடைந்திருக்கிறார்கள், Tamil மொழியில வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள். ஏன்? இது வெறும் விடுதலை இயக்கமாகவே இது என்ன செஞ்சிருச்சு, மக்கள் மத்தியில வைக்கப்பட்டு விட்டது. இப்ப அது கிடையாது. இப்பதான் அறிவு நாங்க பேசுறோம்ல, இப்ப அறிவுபூர்வமா நீங்க கேள்வி கேட்கறீங்க, வெறும் விடுதலை டாபிக் எங்க பேசிட்டு இருக்கிறோம் இல்ல, அறிவுபூர்வமா கேட்கறீங்க, அறிவுபூர்வமா ஆன்சர் பண்றோம். இந்த மாதிரியான ஒரு விஷயமே இப்ப ஒரு 25 வருஷமா தான் Tamil மக்களுக்கு. அதனால உங்களுக்கு Tamil ல தான் இதெல்லாம் கிடைக்காத தவிர ஆங்கிலத்துல உங்களுக்கு தேவை என்று இருந்தால், நீங்க படிக்கக்கூடியவர்களா இருந்தால் அவ்வளவு ரெஃபரன்ஸ் எங்க தலைமைக்கு நீங்க ஒரு கடிதம் போட்டா போதும், என்னென்ன நூல்கள் எங்கெல்லாம் இருக்குது, எதை பத்தி உங்களுக்கு நூல் வடிவில் உங்களுக்கு வேணும், எல்லாம் ஆதி காலத்து சயின்ஸ்ல இருந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஐரோப்பா இருண்ட கண்டமா இருந்துச்சு. அப்பவே அறிவு ஒளி ஏத்துனது யாரு? முஸ்லிம் சமுதாயம் தான். ஐரோப்பாவுல காட்டு மிராண்டிகளை வாழ்ந்தானே, அப்பவே அறிவொளி ஏத்தி விண்வெளியில போய் இந்த சூரிய சந்திரனுடைய கணக்குகளை எல்லாம் போட்டு சாதனை படைச்சவங்களாம் யாரு? எங்க மருத்துவத்துல அவிசன்னா இருந்தாரு, அலி இப்னு சீனான்னு நாங்க சொல்லுவோம். அவிசன்னான்னு சொல்லக்கூடியவருடைய அவருடைய மருத்துவத்துக்கு நிகரான ஒரு மருத்துவம் இன்னைக்கு இருக்குதா? அதான் இன்னைக்கு மருத்துவ உலகத்துக்கு கைடா இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வரல, மக்களுக்கு போய் சென்றடையவில்லை. நீங்க அல்ஜிபுரா கணக்கு இல்லாம இன்னைக்கு உலகத்துல வாழ எந்த ஒரு டாபிக் எடுக்க முடியுமா? இந்த அல்ஜிபுராவை கண்டுபிடிச்சது யாரு? அந்த உலகத்துக்கு வழங்கினது முஸ்லீம் தான் கண்டுபிடிச்சாங்க. இது மாதிரி பெரிய பெரிய விந்தைகள் எல்லாம் இந்த சமுதாயத்தின் மூலமாக உலகத்துக்கு கிடைச்சிச்சு. ஆனால் இங்க வரவில்லை. நம்ம வாழ்ற பகுதியில் என்ன வரல? இன்னும் சொல்ல போனா உலகத்துலங்க Islam மதத்துக்கு இருக்கிற அளவுக்கு நூல்கள் எந்த மதத்துக்கும் கிடையாது. அரபு மொழியில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அரபு மொழியில நூலகத்துக்கு எடுத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான நூல்கள் இருக்கு. அவ்வளவு எழுதி வரைஞ்சு வரைஞ்சு எழுதியிருக்கிறாங்க. நம்ம Tamil க்கு வரல. Tamil மொழியில என்ன இல்ல, Quran இப்பதானே வந்திருக்கு. Quran வந்து Tamil மொழியில வர்றதுக்கு 1400 வருஷம் ஆயிருக்குது. அப்ப இப்ப கொஞ்சம் பாஸ்டா எல்லாம் போய்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், விரைவில் கிடைக்கும், முயற்சி பண்றோம்.
Quran விளங்கலைங்கிறீங்கல்ல, அதுக்கு தான் என்ன பண்ணிருக்குன்னா இப்ப நாங்க மொழிபெயர்த்திருக்கிறோம் விளங்குறதுக்காக வேண்டிய, விளங்காம இருக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு நடையை வைத்துக் கொண்டு மொழிபெயர்ப்பார்கள். இப்ப நாங்க உங்களுக்கு தந்திருக்க Quran ஐ படிங்க, ரொம்ப எளிமையான ஒரு Tamil ல விளக்கம் தேவைப்படுற இடத்துல நோட்ஸ் நம்பர் போட்டு பின்னாடி குறிப்பு கொடுத்து முஸ்லீமுக்கு விளங்கு, முஸ்லீம் அல்லாததுக்கு விளங்கு, அந்த மாதிரி பண்ணிருக்கிறோம். இதுக்கு நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. நீங்க பாருங்க, கொடுத்தாச்சா உங்களுக்கு? அந்த Tamil Quran ஐ பாத்துக்கிறேங்க.
ஒரு மனிதன் வாழும்போது நல்லவனாக வாழ வேண்டும் என்பதற்காக சொர்க்கம், அவன் இறந்த பிறகு சொர்க்கம் நரகம்னு இருக்குது. அவன் பூமியில வாழ்ந்தான்னு சொன்னா, நல்லபடியா வாழ்ந்தான்னா அவன் சொர்க்கம் போய் நல்ல முறையில இருப்பதாகவும், அவன் கெட்டது செய்தால் நரகத்தில் போய் வேதனைப்படுவதாகவும் இருக்கிறது. அப்ப படைக்கப்பட்ட ஒருவன் உன்னுடைய உடம்பு மண்ணிலேயே புதைக்கப்படுகிறது, சிலருடைய உடம்பு எரிக்கப்படுகிறது. அப்போ எந்த உடம்பு போய் சொர்க்கத்தில் அனுபவிக்கிறது, எந்த உடம்பு போய் நரகத்தில் வேதனைப்படுகிறது?
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்லவனாக வாழ்ந்தால் இந்த இறந்த பிறகு திரும்ப கடவுள் எழுப்பி அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பாரு. கெட்டவனா வாழ்ந்தார்னு சொன்னா அவருக்கு நரகம் கிடைக்கும் மார்க்கத்துல சொல்றீங்க. இப்ப சில பேரை புதைச்சு போடுறாங்க, சில பேரை எரிச்சு சாம்பலாக்கி போடுறாங்க. அது எப்படி, எந்த அடிப்படையில, எந்த யாரை வந்து உயிராக்குறது, எப்படி உயிராக்குறது, அதான் அவருடைய கேள்விங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி கேட்டா அது கேள்வி ஒரு நல்ல ஒரு திணறக்கூடிய ஒரு கேள்வியா இருந்திருக்கலாம். இன்றைய உலகத்துல இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஏன்? இன்றைக்கு உலகத்துல விஞ்ஞானத்துல என்ன பண்ணிவிட்டான், அதை கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லிவிட்டான். என்ன கண்டுபிடிக்கிறான்? ஒரு சினிமா கூட எடுத்தான், நீங்க பார்த்திருப்பீங்க, ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு படம் எடுத்தான். அந்த படத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன ஜுராசிக் பார்க்குன்னா என்ன, டினோசார்னு சொல்லி ஒரு விதமான ராட்சச விலங்குகள் அல்ல ராட்சச பறவைகள் ஒரு காலத்துல இருந்துச்சுன்னா, அந்த பறவையெல்லாம் இல்லை இப்ப. ஆனா அந்த பறவையுடைய ஒரு சின்ன ஒரு அணு கிடைச்ச உடனே அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், அது சாகாம இருக்குது. அதை வைத்து கொண்டு இவன் என்ன செய்யறான், அந்த இனத்தை திரும்ப வந்து மனிதன் வந்து உற்பத்தி பண்ணி அதை நடமாட விடுறதான் அந்த கதை, அந்த கதையை காட்டுறான். அது கற்பனையா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அணு துகள் கிடைக்குமேயானால் அது வந்து திரும்ப உயிராக்குறதுக்கு என்ன இல்லை, அது ஒரு பஞ்சாயத்தோ விவகாரமும் கிடையாது. அதை வச்சு என்ன செய்யலாம், அதை எரிச்சாலும் அது Islam நபிகள் நாயகர் சொல்றாங்க, எரிச்சாலும் நீங்கள் என்னதான் செஞ்சாலும் மனிதனுடைய அந்த வால் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அணு இருக்கிறது, அது எந்த கட்டத்திலும் அழியாது. அதுதான் மனிதனுடைய நகல், குளோனிங் நகலாக அதுதான் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகமும் சொல்றாங்க. அந்த அடிப்படையில ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அணுன்னா என்னது சொல்லலாம், ஒரு கடுகை வந்து லட்சம் பங்கா வச்சுக்கிறீங்க. ஒரு கடுகை லட்சம் பங்கா வெட்டினா எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும் ஒரு அணு என்பது. அந்த ஒரு அணுவிலிருந்து எல்லாத்தையும் உண்டாக்கி விடலாம். இன்னும் சொல்ல போனால் இப்ப இந்த உலகம் உண்டானது எதுல இருந்துன்னு சொல்றான், இந்த உலகம் உண்டானுச்சுல, முந்தி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தான். இப்ப என்ன பண்ணிவிட்டான்? உலகம் உண்டானதை எப்படின்னு கேட்டா ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. எங்க இந்த வெடிப்பு ஏற்பட்டது? கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன ஒரு அணு வந்து திடீரென்று வெடித்தது. வெடித்தவுடன் அதில் பயங்கரமான சக்திகள் வெளிப்பட்டது. அந்த சக்திகள் வெளிப்பட்டதனுடைய விளைவாகத்தான் சூரியன், சந்திரன், பூமி எல்லாமே அதுல இருந்தா வந்துச்சுங்கிறான். ஒரு அணுதான், அது உள்ளக்கத்தான் மூட்டுமே இருந்துச்சுங்கிறான். அப்ப இப்படி வந்து இப்ப என்ன செஞ்சிட்டான்? பெருவெடிப்பு கொள்கைக்கு முதல்ல வியாழன் மாதிரி பெரிய கோளா இருந்து வெடிச்சுன்னு சொன்னான். அதை இப்ப மாத்திட்டு என்ன பண்ணிட்டான்? ஒரு அணுதான் வெடித்தது, அணுவில் தான் இவ்வளவு அடங்கி இருந்துச்சுன்னு இப்ப என்ன செஞ்சிட்டான்? கண்டுபிடிச்சுட்டான். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? ஒரு மனிதனுடைய ஒரு சின்ன அந்த அணு அழியாமல் இருக்குமையானால், அதில் எரிச்சாலும் அழியாம, அவனை போட்டு புதைச்சாலும் அழியாமல் இருக்குமையானால், அதிலிருந்து திரும்ப அவனை என்ன செஞ்சிட முடியும்? உண்டாக்கிட முடியும் அப்படிங்கிறது Islam த்தோட நம்பிக்கை. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், எந்த ஒரு பொருளையுமே முதல்ல படைக்கிறது தான் கஷ்டம். இந்த மைக் இருக்குன்னு வைங்களேன், இப்படி ஒரு ஐடியாவே இல்லாத காலத்துல இந்த மைக்கை கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். இந்த மைக்கில் என்னென்னலாம் வச்சா சத்தம் கேட்கும், சத்தத்தை எப்படி பெருக்கி தரும், அதை மாத்துவான் இதை மாத்துவான், அப்படி என்னென்னமோ பண்ணி கிண்ணி பார்த்து கடைசி என்ன இப்படி ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சு விட்டான். கண்டுபிடிச்ச பிறகு என்னவாயிரும், சும்மா இட்லி ஊத்தி எடுக்கிறோம், ஊத்தி ஊத்தி எடுக்கிறான். இப்ப மைக்கெல்லாம் என்னது, அது மிஷினை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு, அச்சு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஊத்தி ஊத்தி எடுக்கிறான். இப்ப ரெண்டாவது தடவை மூணாவது தடவை இதே மாதிரி செய்யறது வந்து கஷ்டம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் செய்யறான் பாருங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமானது. இந்த செல்போன் முத முத கண்டுபிடிச்சான். இப்ப என்னது, கண்டுபிடிச்ச காலத்துல என்ன, ஒரு செல்போனுடைய விலை 45,000 ரூபாய். ஒரு செல்போனுடைய விலை இவ்வளவு பெருசா இருக்கும், அது 45,000 ரூபாய். ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு $16 போட்டாங்க. ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு எவ்வளவு ரூபா? 16 ரூபாய் இல்ல, $16 இப்ப ரேட்டு போட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு, சும்மா இப்படி இப்படி வந்துருச்சு, சும்மா போட்டு தள்ளுறான் அவன் பாட்டுக்கு. வகை வகை 1000 ரூபாய்க்கெல்லாம் செல்போன், 500 ரூபாய்க்கெல்லாம் செல்போன், அந்த மாதிரிலாம் வந்து விட்டது. அப்ப எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, ஒரு ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யறதுக்கு பாருங்க, அது எப்போதுமே கஷ்டமானது. அது செகண்ட் தடவை அதையே உருவாக்குறது என்ன இல்ல, கஷ்டமானது கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, மனிதர் நம்ம எல்லாம் இருக்கிறோம், நம்ம இருக்கிறோமா, நம்ம வந்து நீங்க உங்களுக்கு எத்தனை வயசு தம்பி ஆகுது? 19 வயசு ஆகுதா? ஒரு சரி 10 20 வச்சுக்கிறோமே, ஒரு 25 வருஷத்துக்கு வந்து என்ன எங்க இருந்தீங்க நீங்க? எங்கேயுமே இல்லை. அப்ப 19 வயசு 20 வயசு உடைய இந்த சகோதரர் வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? எங்கேயுமே இல்லை. எதுவா இருந்து எதுவாகவும் இல்லை. அப்ப நீங்க கற்பனையே பண்ண இயலாது. உங்க தகப்பனாரும் தாயும் கல்யாணம் பண்ணாம இருந்தாங்கன்னு வைங்க, இன்னும் சொல்லவே இயலாது. நீ எங்கவா இருந்தீங்க அப்ப சொல்லவே இயலாது. கல்யாணம் பண்ணிட்டா கூட அது ரெண்டும் சேர்ந்து சொல்ல முடியும். அவங்க யார இவங்க யாராண்டு இருந்த காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க எதுவாகவும் இருக்கவே இல்லை, எங்கேயும் இருக்கவே இல்லை. இப்படி உங்களுடைய தோற்றம் எதுவுமே இல்லாத ஒரு நேரத்துல உங்களை வந்து இப்படி வடிவமைக்க ஒருவருக்கு முடியுது என்று சொன்னால், இப்ப உங்களை பார்த்தாச்சு. இப்ப ரெண்டாவதுல உங்களை படைக்கிற கஷ்டமா? இப்ப படைச்சிருக்கிறது கஷ்டமா? இதை பார்த்துட்டு மறுபடி படிக்கிறது கஷ்டமா? மறுபடி படிக்கிறது கஷ்டம். இப்பதான் உங்களை பார்த்தாச்சே, பார்த்தா அதே மாதிரி செஞ்சிடலாமே. அப்ப பார்க்காத நேரத்துல உங்களுக்கு ஒரு வடிவம்